Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல வீக்கெண்ட் எபிசோட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா லைவ் ஸ்ட்ரீம்ல நிறைய பேர் நிறைய கதைகளை பேசிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரன் கிட்ட மஞ்சரி சில கேள்விகள் கேட்கறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் கொடுத்த பதிலடி வேற லெவல்ல இருந்துச்சு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கோவா கேங்க பொறுத்தளவுல நாங்கெல்லாம் திருந்தவே மாட்டோம்டா, நாங்கெல்லாம் திருந்தாத ஜென்மங்கள் அப்படிங்கறத தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவை பொறுத்தளவுல டப்பா அருண் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரோட முகத்திரையை கிழிச்சு எறிகிறாங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் மஞ்சரி இந்த ரெண்டு பேர் பேசுனதை பாத்துடலாங்க. இந்த இடத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா இந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல எழுந்து நின்னாலே இவ்வளவு கிளாப்ஸ் வருது, அவங்கள பாராட்டினாலும் கை தட்டுறாங்க, திட்டினாலும் கை தட்டுறாங்க, என்னதான் நடக்குது புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி புலம்பி இருக்காங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, ஏமா வீக்கெண்ட் எபிசோட்ல வர்ற கிளாப்ஸ மட்டும் நம்பவே செய்யாத, நம்மள குழப்பணும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த கிளாப் சவுண்டே வருது, அதெல்லாம் லிஸ்ட்லயே எடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி தெளிவா முத்துக்குமரன் சொல்றாரு. உடனே மஞ்சரி வந்து ஆமா நீ பாத்தியா 2 வாரமா உனக்கு கிளாப்ஸே வரல அப்படி மாதிரி கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, நான் எப்பவுமே கிளாப்ஸ பத்தி எல்லாம் யோசிக்கிற ஆளே கிடையாது, அதே நேரத்துல நான் எழுந்து பேசும்போது கிளாப்ஸ் அல்லதான் செய்து, நான் சொல்ற கருத்துக்கள் சரியா இருக்குது அப்படிங்கிறது வர்ற கிளாப்ஸ்ல இருந்து எனக்கு புரியுது. அதே நேரத்துல நம்ம சும்மா சும்மா எழுந்து நிற்கும் போது வர்ற கிளாப்ஸ் எல்லாம் நம்பவே கூடாது, அதுல எந்த அளவு உண்மை இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கவே முடியாது. நம்ம கரெக்டான கருத்துக்களை சொல்றோமா, அந்த வாரம் நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கா, அதை பொறுத்து தான் கிளாப்ஸ் வரும், மத்தபடி ஃபேக் கிளாப்ஸ் எல்லாம் நம்பி நீ குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மஞ்சரியை தெளிவுபடுத்துறாரு. இதுதானப்பா உண்மை. எதுக்காகடா இந்த சௌந்தர்யா எழுந்து நிற்கும் போதெல்லாம் கிளாப்ஸ் தட்டுறீங்க, பண்றதெல்லாம் எச்ச வேலை, இதுல இவங்களுக்கு கிளாப்ஸ் வேறையா அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குற நமக்கு இரிட்டேட் ஆகுது. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவும் மஞ்சரிய மாதிரி ராணவ் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னதாண்டா நடக்குது எதுவுமே புரிய மாட்டேங்குது, ஒஸ்ட் பெர்ஃபார்மரா வர்றவங்க எல்லாம் முதல்ல காப்பாத்துறாங்க, நம்மள மட்டும் கத்தி முனையில வச்சு காப்பாத்துறாங்களே அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணமும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஜாக்லின் சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரையும் தான் விஜய் சேதுபதி முதல்ல காப்பாத்தினாரு. இதை நினைச்சுதான் இந்த இடத்துல தர்ஷிகா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு டாஸ்க் கொடுத்தா உருப்படியா பண்ண மாட்டுக்காங்க, Bigg Boss ரூல்ஸ மதிக்க மாட்டுக்காங்க, அவங்களா ஒரு குரூப்பை சேர்த்துக்கிட்டு கேவலமா பல வேலைகள் பண்றாங்க, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறாங்க, மார்க் பண்றாங்க, கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை எதுக்குடா முதல்ல காப்பாத்துறாங்க, இவங்களுக்கு எதுக்குடா இவ்வளவு கிளாப்ஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தர்ஷிகா புலம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல பவித்ரா வந்து அருணா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணா எப்படி ரீச் ஆகும் அப்படிங்கறத டீட்டெயிலா ஸ்கிரிப்ட் முதல் கொண்டு எழுதி படிச்சுட்டு தான்ப்பா Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எதுவுமே பண்ண வேண்டாம், அவங்க சின்னதா பண்ற விஷயத்த கூட பெரிதுபடுத்துறதுக்காக வெளியே ஆளெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தான் வந்திருக்காங்க. டப்பா அருணை பொறுத்தளவுல அவரோட PR தான் அர்ச்சனா. அவங்க வந்து போன சீசனோட டைட்டில் வின்னர். அப்படி இருக்கும்போது அருண் இங்க பண்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட அர்ச்சனா ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அருண் இன்னும் தாக்கு பிடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா எல்லாம் என்னடா பண்றா, சௌந்தர்யா எதுவுமே பண்ணல, நல்லா சிரிச்சு பேசிட்டு இருக்கா, திடீர்னு அழுகுறா, எல்லாமே நாடகம் தான். அவளை ப்ரமோட் பண்றதுக்காக வெளியே அவளோட ஃப்ரெண்டான விஷ்ணு இருக்கிறாரு, அவருமே போன சீசன்ல கலந்துகிட்டவர் தான். இப்படி அருணா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணா வெளியே ப்ரமோட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காகவே பல இடங்கள்ல போலியா இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல பவித்ரா சொல்றாங்க. என்ன பவித்ரா, கேமே புரியாத மாதிரி இருந்தீங்க, இப்படி ஒவ்வொரு ஆளோட முகத்திரையை கிழிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல பவித்ரா பேசும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா இந்த வார கேப்டனா இருக்கிற ரஞ்சித் வந்து அவரோட பழைய கேங்ல சேர்ந்துட்டாரு. வேற யாருங்க, விஷால் சத்யா தான். இவங்க கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல இந்த வாரம் நான் தான்ப்பா கேப்டன், எந்த டீம்ல யாரை தூக்கி போடலாம் ஒரு ஐடியா தாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்காரு. நேத்து பார்த்தோம் அப்படின்னா தீபக் கிட்ட ஐடியா கேட்டு இருந்தாரு. இன்னைக்கு விஷால் கிட்டையும் சத்யா கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தத்துல தனக்கு சுய புத்தி இல்ல அப்படிங்கறத ரஞ்சித் எல்லா இடங்கள்லயும் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவரோட கேப்டன்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவா கேங். கோவா கேங் எல்லாம் சொல்ல முடியாதுங்க, புள்ளி கேங் 2.0 அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆமாங்க, வீக்கெண்ட் எபிசோட்ல சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேரையுமே விஜய் சேதுபதி போட்டு பொளந்து கட்டிட்டாரு. அதுக்கப்புறமா நாடகக்காரிகளை பொறுத்தளவுல நாடகத்தை தொடங்கிட்டாங்க. அதுலயும் இந்த சௌந்தர்யா அழுறதெல்லாம் பார்க்கும்போது நாய் ஊழ விடுற மாதிரியே இருக்குது. அந்த இடத்துல சௌந்தர்யாவை சமாதானப்படுத்துறதுக்காக ஜெஃப்ரி வர்றாரு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே மார்க் பண்றாரு. அவங்கள மாதிரி நடிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல அவங்கள அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு. இவர் இப்படி பண்றதை பார்த்த உடனேயே சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறானுங்க. பாக்குற நமக்கு செம காண்டாகுது. என்னமா சௌந்தர்யா ஒன்ன மாதிரியே குரலை மாத்தி பேசுறானுங்க அப்படிங்கிறதுக்காக ஜெஃப்ரியா இருக்கட்டும் விஷாலையா இருக்கட்டும் உன்னோட PR team வந்து வெளியே அந்த அளவு அசிங்கப்படுத்தினாங்க. இன்னைக்கு நீயும் அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்க, உங்களோட கோவா கேங் அதை தானே பண்ணிக்கிட்டு இருக்குது. மத்தவங்களை இழிவுபடுத்தி அதுல ஆனந்தப்படுறீங்களே, நீங்கெல்லாம் மனுஷங்க தானா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இந்த கோவா கேங்கோட நடவடிக்கைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா நேத்து ராத்திரி பல பேரோட உண்மையான முகங்கள் வெளிவருது. யார் எப்படி இருந்தாலும் நான் தெளிவா இருக்கேன் அப்படிங்கறதுல முத்துக்குமரன் தெளிவா இருக்கிறாரு. என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, வீக்கெண்ட்ல யாருக்கு வேணாலும் கிளாப்ஸ் தட்டுங்க, யார வேணாலும் முதல்ல காப்பாத்துங்க, நான் கரெக்டா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கேன், என்ன பொறுத்தளவுல நான் போலியா இருக்கல, மக்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கறதுல முத்துக்குமரன் தெளிவா இருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வாரத்தை பொறுத்தளவுல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். ஆமா தானங்க, வீக்கெண்டை பொறுத்தளவுல ஒட்டு மொத்தமா யாரையுமே பாக்கி வைக்காம எல்லாரையுமே பங்கம் பண்ணி இருக்காரு விஜய் சேதுபதி. இதனால போட்டியாளர்களோட கேம்ல ஏதாவது மாற்றங்கள் இருக்க போதா, யாராவது மறுபடியும் நல்லவங்களா நடிக்க போறாங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பவித்ரா சொன்னதை பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அதாவது அருணா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும், Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துக்கிறது எல்லாமே நாடகம் தான், பிஆர் டீமுக்காக தான் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பவித்ரா சொல்றாங்க. இவங்க சொன்னதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.